வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Vallam Basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
4 மாநில தேர்தலுக்கான அந்த ஜுரம் அப்படிங்கிறது பேர் தொடங்கிருச்சு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பக்கம் அமித்ஷா அவர்கள் ஜார்க்கண்ட்ல போய் சொல்றாரு, எங்களை ஆட்சியே நடத்த விட மாட்டேங்கிறாங்க இந்த எதிர்கட்சிகள், ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம எங்களை கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய இடத்துக்கு ஏதாவது நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மெஜாரிட்டி கொடுக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு கூக்குரலை கேட்க முடிகிறது. இன்னொரு பக்கம் அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் ரொம்ப கவனமா இருங்க, ஓவர் கான்பிடண்டா இருக்காதீங்க, 4 மாநில தேர்தல் என்பது மத்தியில் பல மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? அதுக்கான தயாரிப்புகள் எப்படி இருக்கு?
இப்போது கூட செய்தி, உத்தவ் தாக்கரே காங்கிரஸை நேரடியாக அணுகுகிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை விட வேறு ஒரு நல்ல செய்தி காங்கிரசுக்கு இருக்க முடியுமா? உத்தவ் தாக்கரேவே நேரடியாக உங்களை வந்து சந்திக்கிற போது நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு தயாராக வேண்டும் என்பதுதானே அதற்குரிய அர்த்தம். ஏனென்று சொன்னால் இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிற மாநிலமாக மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கிறது. எதற்காக பாரத் நியாயா யாத்ரா என்று நீதி கேட்டு ஒரு பயணத்தை ராகுல் துவங்குகிற போது மணிப்பூரில் துவங்கி எதற்காக மும்பையில் கொண்டு வந்து முடித்தார்? அதனுடைய நோக்கம் என்ன? மகாராஷ்டிரா மாநிலம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. மக்களாட்சி தத்துவத்துக்கே பேராபத்தை ஏற்படுத்துகிற ஒரு வேலையை அந்த மாநிலத்தில் தான் அவர்கள் செவ்வனே செய்து முடித்தார்கள் என்பதை ராகுல் இந்த நாட்டு மக்களுக்கு உணர்த்துவதற்காக, மகாராஷ்டிராவுக்கு உணர்த்துவதற்காக அல்ல, இந்தியா கூட்டணிக்கு உணர்த்துவதற்காக அல்ல, மாறாக ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நியாயம் கேட்டு ஒரு நீதி கேட்டு நெடும்பயணத்தை அவர் நடத்தி அந்த மாநிலத்தில் கொண்டு வந்து முடித்தார். அதை எவ்வளவு சிறப்பாக நடத்தி முடித்தார் என்பதை எல்லோரும் பார்த்தார்கள். இவற்றையெல்லாம் அறுவடை செய்கிற காலம் என்பது இந்த 4 மாநில சட்டமன்ற தேர்தல் தான். உண்மையிலேயே சோனியா காந்தி அம்மையார் சொன்ன செய்தி சிறப்புக்குரிய செய்தி. இப்போதாவது விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு அவர் சொல்லி இருக்கக்கூடிய அறிவுரை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவருக்கு எல்லாருக்கும் சரி, இவர் அவர் என்றெல்லாம் நான் பெயர் குறிப்பிட்டெல்லாம் பேச விரும்பவில்லை. இது கமல்நாத்துக்கும் பொருந்தும், அசோக் கெலாட்டுக்கும் பொருந்தும், சீனியர் லீடர்ஸ்னு இவங்க மாறுதட்டிக் கொள்கிற எல்லோருக்கும் பொருந்தும். ராகுலினுடைய வேகத்துக்கு இணையாக அவர்களால் ஓட முடியவில்லை. ராகுலினுடைய சிந்தனைக்கு இணையாக அவர்களால் இயங்க முடியவில்லை. அதற்காக அவர்கள் ராகுலோடு இயங்க வேண்டும் என்பதை தாண்டி இப்போது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ராகுலினுடைய பயணங்களுக்கு முட்டுக்கட்டையாக மாறி போகிறார்கள். அவர்கள் ராகுலுக்கு ஈடு இணையோடு ஓடுவதற்கு தயாராக இல்லை என்பது கூட இங்கே வருத்தமான செய்தி இல்லை. ஆனால் ராகுலுக்கு தடையாகவே இவர்கள் இருக்கிறார்களே. ராகுலுக்கு இருக்கிற சமூக நீதி சிந்தனை, ராகுலுக்கு இருக்கிற மாநிலங்களின் மீதான அக்கறை, ராகுலுக்கு இருக்கிற இந்தியாவின் மீதான பார்வை இவர்களுக்கு எல்லோருக்கும் இருக்கிறதா? அப்படி இருந்திருந்தால் அந்த 5 மாநில தேர்தலில் அவர்கள் சிறப்பாக கடமையாற்றி இருப்பார்களே. அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள் என்பதைத்தான் காங்கிரஸ்காரர்களுக்கு சோனியா சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதற்கு மேலும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்கள் இதை உணராமல் இருப்பார்கள் என்று சொன்னால் ராகுலினுடைய பயணத்துக்கு எந்த விதமான பலனையும் காங்கிரஸ் அனுபவிக்கவும் முடியாது, காங்கிரஸ் கரை சேரவும் முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து சேரும். இதற்கு முன்பு தேர்தலுக்கு வெள்ளோட்டம் பார்க்கப்பட்ட 5 மாநில சட்டமன்ற தேர்தல் ஒன்று நடந்தது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் சோனியா காந்தி அம்மையார் இன்றைக்கு சொல்கிறார் அல்லவா, கவனத்தோடு நீங்கள் கையாள வேண்டும் என்று சொல்லி, இதே கவனத்தோடு காங்கிரஸ் அன்றைக்கு அந்த தேர்தலை கையாண்டிருந்தால் இன்றைக்கு இந்தியாவினுடைய நிலைமை வேறாக மாறியிருக்கும். ஆனால் அவர்களுக்குள் இருந்த உட்கட்சி மோதல், காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்குள் ஒருமுகப்படுத்தப்படாத அந்த தேர்தல் பணி, இவையெல்லாம் காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. மத்திய பிரதேச மாநிலத்தில் வேட்பாளர்கள் எல்லாம் யாரை சொல்லி வாக்கு சேகரித்தார்கள்? மோடியை சொல்லி வாக்கு சேகரித்தார்கள். இரட்டை இன்ஜின் என்று அங்கே பேசப்பட்டது. குஜராத் மாநிலமும் உத்தரப்பிரதேச மாநிலமும் உதாரணங்களாக காட்டப்பட்டது. இதையெல்லாம் அடித்து நொறுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருந்தது? காங்கிரஸ் கட்சிக்குத்தானே இருந்தது. இவ்வளவுக்கும் அப்போது இந்தியா கூட்டணி முழுமையடைந்து விட்டது. ராகுலையே நீங்கள் அழைக்கவில்லையே தேர்தல் பிரச்சாரத்திற்கு, ராகுலையே முழுமையாக பயன்படுத்தவில்லையே. மோடியினுடைய முகம் காட்டப்படுகிற போது அதற்கு எதிரான முகமாக ராகுலின் முகம் காட்டப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? ராகுல் தேர்தல் பிரச்சார களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? உத்தரப்பிரதேசத்தில் எப்படி சுற்றி சுழன்று பிரச்சாரங்களில் ஈடுபட்டு அகிலேஷும் பிரியங்காவும் இவ்வளவு பெரிய வெற்றியை தேடி வந்தார்களோ, அவர்களுடைய களப்பணி எத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததோ அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக ராகுலினுடைய பணி அந்த 5 மாநில தேர்தலில் இருந்திருக்க வேண்டுமே. ஆனால் அதையெல்லாம் காங்கிரஸ் கட்சி ஒருங்கிணைக்காமல் மெத்தன போக்கோடு இருந்ததினுடைய விளைவுதான் 5 மாநில தேர்தல் தோல்வி என்பதோடு நிறுத்தி கொள்ள முடியாது. அதனுடைய எதிரொலியாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் மைனாரிட்டியாக கூட அரசை அமைப்பதற்கான வல்லமையை அவர்கள் பெற்றார்கள். அதைத்தான் இப்போது சோனியா காந்தி அம்மையார் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சி விழிப்போடு இந்த 4 மாநில தேர்தலை அணுகிட வேண்டும்.
ஸ்திரத்தன்மையோடு எங்களால ஆட்சியை நடத்த முடியலன்னு குறிப்பிடுவது வெறும் எதிர்கட்சிகள் பிரச்சனையை மட்டும்தான் மனசுல வச்சு சொல்றாரா, இல்ல கூட்டணி கட்சிகளையும் மனதில் வைத்து அமித்ஷா பேசுகிறாரா, எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா மோடி என்கின்ற இருவருக்கும் இப்போது முக்கோண காதல் கதையை போல முக்கோண பிரச்சனைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஒன்று, பலமான எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அவர்களை எதிர்ப்பது. இப்படி ஒரு எதிர்க்கட்சிகளை இதுவரை இரட்டையர்கள் இருவரும் சந்தித்ததே இல்லை. 2014, 2019 இரண்டு முறையும் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி இருந்ததா என்று கேட்டால் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி இல்லை. இவ்வளவு பலத்தோடு எதிர்க்கட்சிகள் இருந்ததா என்று கேட்டால் இவ்வளவு பலத்தோடும் எதிர்க்கட்சிகள் இல்லை. எனவே இவர்கள் இஷ்டத்துக்கு இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்கிற மமதையில் தான் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை நடத்தினார்கள். ஆனால் 11வது ஆண்டை துவக்குகிற போது மூன்றாவது முறையாக நேருவினுடைய சாதனையை முறியடித்து விட்டார் அல்லது நேருவினுடைய சாதனைக்கு இணையான சாதனை படைத்து விட்டார் என்று அவர்கள் தங்களுக்கு தாங்களே பதக்கம் சுட்டிக் கொள்கிறார்கள். நேரு 3 முறையும் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தார். நீங்கள் மூன்றாவது முறை மைனாரிட்டி அரசை அமைத்திருக்கிறீர்கள். எனவே நேருவினுடைய புகழ் அப்படியே தான் இருக்கிறது. அதற்கு இணையான இன்னொரு புகழ் படைக்கிற வல்லமையை நீங்கள் பெறவில்லை என்பதைத்தான் இந்த நாடு உங்களுக்கு சொல்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். பலமான எதிர்க்கட்சிகளை சந்திக்க முடியாமல் தடுமாறுகிற மோடிக்கு ஒரு புறம் எதிர்கட்சி, இன்னொரு புறத்திலே கூட்டணி கட்சி, இன்னொரு புறத்திலே தங்களுடைய கட்சியாக இருக்கிற பாஜக, RSS. Nitin கட்கரியினுடைய பேச்சு மிக முக்கியமான பேச்சு. நீங்கள் அமித்ஷாவினுடைய பேச்சை மட்டும் கவனத்தில் கொள்ளக்கூடாது. நிதின் கட்கரி என்ன சொன்னார்? நாம் காங்கிரஸை போல அல்ல, நாம் எந்த வகையில் மாற்றாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அரசியல் செய்ய வேண்டும். நாம் காங்கிரஸ் கட்சியை போல அரசியல் செய்யக்கூடாது என்றார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்பதற்கு விடை, JP நட்டாவுக்கு இரண்டாவது முறையாக கால நீட்டிப்பு வழங்குகிறார்கள் அல்லவா, அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்திருக்கிறார்கள் அல்லவா, இதைத்தான் நிதின் கட்கரி சொல்கிறார். அங்கே ஒரு 3 குழுக்கள் இயங்க துவங்கி இருக்கிறது. இப்போது JP Nadda மாநிலத்தினுடைய தேர்தல்களுக்கு பொறுப்பாளர்களை அறிவிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார். 4 மாநில தேர்தல்களுக்கு சட்டமன்ற பொறுப்பாளர்களை அறிவித்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்க, நாடாளுமன்ற தேர்தலை காரணம் காட்டினீர்கள். இப்போது ஒன்றிய அமைச்சராகிவிட்டார். அமித்ஷா என்ன காரணத்திற்காக தேசிய தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார்? ஒன்றிய அமைச்சர் ஆனதற்கு பிறகுதானே அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போது JP Nadda ஒன்றிய அமைச்சர் ஆகிவிட்டாரே, நீங்கள் அவரை ஏன் தேசிய தலைவர் பொறுப்பிலிருந்து அதுவும் காலம் நிறைவு பெற்று விட்டது. ஒரு முறை அவருக்கு காலத்தை நீட்டித்து விட்டீர்கள், இன்னொரு முறையும் நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிறார்கள். அதற்கு தங்களுக்கு ஏதுவாக தாங்கள் இடுகிற கட்டளைகளை ஏற்று நடக்கிற ஒரு தலைவர் வேண்டும் என்று இருவரும் நினைக்கிறார்கள். அந்த தலைவராக JP Nadda இருக்கிறார். மோடி காலால் இடுகிற பணியை தலையால் செய்து முடிக்கிறாரு. எனவே அந்த தலைவர் இருக்க வேண்டும் என்று இருவரும் விரும்புகிறார்கள். ஆனால் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய போக்கு அல்ல. RSS ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் தேடிக்கொண்டதற்கு பிறகு இவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற தேசிய தலைமை பாஜகவுக்கு தேவையில்லை என்று ராஜ்நாத் சிங் போன்றவர்கள், நிதின் கட்கரி போன்ற மூத்த தலைவர்கள் நினைக்கிறார்கள். அதைத்தான் நிதின் கட்கரி சூசகமாக பேசினார். இப்போது என்ன நிலைமை என்று கேட்டால், அமித்ஷா அழுவதற்கான பிரதானமான காரணமே இவர்களால் மூன்று கோணங்களையும் சமாளிக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு வகையில் எதிர்ப்பு வந்தால் சமாளித்து விடலாம். எதிர்ப்பே இல்லாமல் அரசியல் செய்தவர்கள், majestic leader, dynamic leader, Amit Shah ஃபார்முலாவை முறியடிப்பதற்கு இந்திய துணைக்கண்டத்திலேயே ஆள் இல்லை. இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் அவருக்கு சூட்டிய புகழாரம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? கதறி அழுகிறாரே அமித்ஷா, எங்களால் அரசியல் செய்ய முடியவில்லை என்கிறாரே அமித்ஷா. அதுதான் சார், மைதானத்தில் ஆட்களே இல்லாமல் வால் சுழற்றி கொண்டு வந்தவர்களுக்கு இப்போது ஸ்பாட்ரா வீரர்களைப் போல எல்லோரும் குதிரைப்படை அமைத்து யானைப்படை அமைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வீரர்களை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை, அதை எப்படி எதிர்கொள்வது என்கிற சிந்தனையும் இல்லை. எனவே இப்போது தடுமாறுகிறார்கள். இவ்வளவு நாள் மாவீரன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இப்போது பம்முகிற நிலைமைக்கு இதுதான் பிரதானமான காரணம். ஆனால் ஒரே ஒரு செய்தி, நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் தலை தோங்குவதை இப்போதுதான் மோடி பார்க்கிறார். இதற்கு முன்பு மோடி அதை பார்த்ததே கிடையாது. மோடி சொல்வதுதான் சாசனம், மோடி இடுவதுதான் கட்டளை என்கிற அரசு தான் 10 ஆண்டுகளாக இந்திய துணைக்கண்டத்தில் இருந்தது. அதே மமதையோடு தான் மோடி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போதும் பேசினார். அவருடைய குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற பேச்சு என்பது இந்தியாவில் எல்லோரும் கூர்ந்து கவனித்த ஒரு பேச்சு. என்ன சொன்னார்? எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையப் போகிறது என்று சொன்னார். உண்மையிலேயே அவருடைய எண்ணம் அப்படித்தான் இருந்தது. 400க்கும் அதிகமான இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்று சொன்னார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அப்போது அவர் சொல்லவில்லை. அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி குறித்த சிந்தனையும் அவரிடத்திலே இல்லை. அவர் என்ன நினைத்தார்? 2014 விட 2019 கூடுதல், 2019 விட 2024 இன்னும் கூடுதலாக இருக்கும், நாம் அசுர பலத்தோடு இருப்போம், எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை என்று நினைத்துத்தான் அவர் அந்த பேச்சுக்களை பேசினார். வள்ளுவர் தான் அழகாக சொல்வார், நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதிரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும் என்பார். அதுதான் இன்றைக்கு மோடிக்கு நடந்திருக்கிறது. முழு பலத்தோடு எதிர்கட்சிகள் வந்ததை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை, அவரால் ஏற்க முடியவில்லை. அதை எப்படி சந்திப்பது என்று தெரியாமல் இரட்டையர்கள் இருவரும் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த அழுகுரலுக்கான காரணம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அசாமினுடைய முதலமைச்சர் அவங்க உட்கட்சி கூட்டத்தில் தான் பேசியிருக்கிறார். மிக விரைவில் அசாமில் லவ் ஜிஹாத்துக்கும் லேண்ட் ஜிஹாத்துக்குமான சட்டங்களை இயற்றப் போகிறோம். இனி ஒரு இந்து முஸ்லிமுக்கோ அல்லது முஸ்லிம் இந்துவுக்கோ நிலம் விற்க வேண்டும் என்றால் மாநில அரசினுடைய ஒப்புதலை பெற வேண்டும், கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அரசியல் ரீதியாக பிரதிநிதித்துவம் இல்லாமல் அவங்க கட்சிக்குள்ள அவங்க இஸ்லாமியர்களை விலக்கி வச்சுட்டாங்க. இப்ப நடுவுல கன்வர் யாத்திரையில எக்கனாமிக் பாய்காட் அப்படிங்கிறத நோக்கி நகர்த்தினாங்க. இப்போது நிலமற்றவர்களாகவும் சிறுபான்மையினரை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்கிற அடுத்த படிநிலைக்கு நகர்ந்திருக்கிறதா பாஜக, எப்படி பாக்குறீங்க?
மொத்தத்தில் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான நடவடிக்கையின் மூலமாகவே அரசியலில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடியும் என்று பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் நம்புகிறது. இப்போதும் அதே பாணியை தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 10 ஆண்டு காலம் ஒன்றிய அரசினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருந்தார்கள். பல மாநிலங்களில் மாநில அரசுகளும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கியது. அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத மாநிலங்களில் கூட கொள்ளைப்புற வழியாக அரசுகளை நடத்துகிற வல்லமையை அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. இவ்வளவு அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு நீங்கள் நாட்டு மக்களிடத்திலே என்ன செய்து அடுத்த கட்டத்துக்கு தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி இருக்கிறீர்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள்? ஏக்நாத் ஷிண்டேவுக்கா வாக்களித்தார்கள்? இல்லையே. அங்கே வாக்களித்தது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அல்ல, ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் தலைவராக இருந்த உத்தவ் தாக்கரேக்கு தான் வாக்களித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களிடத்தில் இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு ஏக்நாத் ஷிண்டேவை முதல்வர் நாற்காலியில் அமர்த்தினீர்கள். ஆட்சி அதிகாரம் நிறைவு பெறுகிற காலம் வந்துவிட்டது. மிக விரைவில் சட்டமன்ற தேர்தலை அந்த மாநிலம் சந்திக்க போகிறது. இப்போ நீங்க அதிகாரத்தை கையில் வைத்திருந்து அந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்திருந்தால், மகாராஷ்டிர மக்கள் உங்களால் நன்மை பெற்றிருந்தால், நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை சொல்லி, நீங்கள் செய்திருக்கக்கூடிய திட்டங்களை சொல்லி மக்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க முடியும். ஆனால் அப்படி குறிப்பிடத்தக்க எந்த செயல்பாடும் இந்த அரசுகளிடம் இல்லை என்கிற காரணத்தால் தான் இந்த அரசுகளால் மக்களிடத்திலே நலத்திட்டங்களை சொல்லி வாக்குகளை சேகரிக்க முடியவில்லை. இது மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் துவங்கி எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். இப்போது அஸ்ஸாமுக்கும் அதுதான் நிலைமை. வெறும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கையை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்துக்களை ஒருமுகப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த மாடல் படுதோல்வியை தழுவி இருக்கிறதே. உத்தரப்பிரதேச தேர்தல் களத்திலேயே நாம் பார்த்தோமே, உத்தரப்பிரதேச தேர்தல் களத்தில் என்ன நடந்தது? நீங்கள் இதே போன்றது ஒரு பிரச்சாரத்தை தான் உத்தரப்பிரதேச தேர்தல் களத்தில் முன்னெடுத்தீர்கள் நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் முடிவுகள் வேறு விதமாக அமைந்தது என்பதை மோடி இன்னமும் உணராமல் இருக்கிறாரா என்று கேட்டால் மோடி ஓரளவு உணர்ந்திருக்க கூடும். அதனால்தான் மோடி சமீப காலமாக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பேச்சுக்களை அதிகமாக பேசாமல் அமைதி காக்கிறார். ஆனால் மோடிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியவர்கள், மாநிலங்களின் முதலமைச்சர்களாக இருக்கிறவர்கள் அது குறித்தெல்லாம் இன்னும் புரிந்து கொள்ளாமலேயே அரசியலில் நகர்கிறார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. இது ஒரு காலமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்மையை தராது. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகம் ஒவ்வொரு நாளும் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் மாநிலங்களின் மீது ஏவுகிற அதிகார பிரயோகம், அதற்கு அடுத்த கட்டமாக மாநிலங்களை ஒடுக்குகிற வகையில் பகிர்ந்தளிக்கிற நிதியை குறைத்து நிதி ஆதாரங்களை அந்த மாநிலங்களில் சுருக்குகிற அந்த போக்கு, அது மட்டுமல்லாமல் அதிகாரத்தை ஒருமுகப்படுத்தி ஒன்றியத்திலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அந்த சூழல், இவற்றையெல்லாம் நாட்டு மக்கள் மிகுந்த கவனத்தோடு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பார்கள்? தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் ஜிஎஸ்டிக்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் பேரிடர் நிதியை பெறுவதற்கு போராடி கொண்டே இருக்கிறோம். பட்ஜெட்டில் எங்களுக்கு என்ன நன்மைகளை செய்திருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை எழுப்புகிறோம். ஆனால் அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இருந்தபோது இப்படியெல்லாம் ஒன்றிய அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பப்பட்டதா? இப்போதுதானே எடப்பாடி பழனிசாமியே வாய் திறந்திருக்கிறார். எனவே முதுகெலும்புள்ள ஒரு அரசு வேண்டும் என்கிற எண்ணத்துக்கு எல்லா நாட்டு மக்களும் வந்திருக்கிறார்கள். எல்லா மக்களும் என்று சொன்னால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்திய மக்களினுடைய எண்ணம் என்பது அப்படிப்பட்ட எண்ணமாகத்தான் இருக்கிறது. எனவே அஸ்ஸாமில் இது போன்ற பேச்சுக்களை ஒரு முதலமைச்சரே பேசலாமா? எங்கிருந்து இந்த துணிவு முதலமைச்சருக்கு வருகிறது? நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து உனக்கு சாதியே கிடையாது, நீ எந்த சாதி என்றே தெரியாது என்று பேசுவதை பிரதமர் ஆமோதிக்கிறார். பிரதமர் கண்டித்திருந்தார் அவர் பேசியிருப்பாரா? கங்கனா ரணாவத் என்கிற அம்மையார் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்தில் சொல்கிறார், ராகுல் காந்திக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும், அவர் மது அருந்தி விட்டு வந்திருக்கிறார் என்று பேசுகிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு இது. பிரதமருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை தொட்டும் தழுவியும் இருக்கிற அதிகாரம் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் எதிர்கட்சி தலைவர் இல்லாத எந்த குழுக்களையுமே நாடாளுமன்றத்தில் நீங்கள் அமைக்க முடியாது. இவர்கள் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்களே, ஏன் எதிர்கட்சி தலைவரை அதிலிருந்து அவர்களால் நீக்க முடியவில்லை? நீக்கிவிட வேண்டியது தானே. சிஜேவே நீக்கிட்டீங்களே, சீஃப் ஜஸ்டிஸே நீக்கிட்டீங்களே, பிறகு என்ன எதிர்கட்சி தலைவர்? அதுதான் இந்திய அரசியல் அமைப்பினுடைய சாசன வடிவம். எனவே எதிர்கட்சி தலைவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இந்த ஜனநாயகத்தில் தரப்பட்டிருக்கிறது. அதனால் தான் நான் பல நேரங்களில் சொல்கிறேன், அண்ணா இதை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், opposition party is shadow government என்று சொல்வார். ஒரு அரசு எப்போதெல்லாம் தடுமாறுகிறதோ தடமாறுகிறதோ அப்போதெல்லாம் அந்த அரசை சரி செய்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. அப்போ பேரலா ஒரு அதிகாரத்தை நகர்த்துகிற ஒரு ஆளுமை மிக்க பொறுப்பு என்பது பிரதமருக்கு அடுத்து கேபினட் அந்தஸ்து இல்ல, எதிர்கட்சி தலைவருக்கு தான். எனவே அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை பார்த்து இவ்வளவு மலிவான விமர்சனங்களை நாடாளுமன்றத்தில் வைக்கிறார்களே, ஒரே ஒரு கேள்விதான். யாராவது ஒரு எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர், எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், ஆம் ஆத்மியாக இருக்கலாம், பிரதமர் குறித்து இப்படி நாடாளுமன்றத்தில் பேசினால் இந்த நாடாளுமன்றம் இப்படித்தான் கனத்த அமைதியோடு நடக்குமா? அல்லது இந்த சபாநாயகர்கள் தான் அதை அனுமதிப்பார்களா? அல்லது அமைச்சர் பெருமக்கள் தான் அதை அனுமதிப்பார்களா? ஆனால் எதிர்கட்சி தலைவர் மீது இப்படி ஒரு விமர்சனத்தை வைத்துவிட்டு இவர்களால் நகர முடிகிறது என்று சொன்னால் இதை பிரதமரே ஆமோதிக்கிறாரே.
எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாதி இவருக்கு என்ன இருக்கிறது, இவர் எந்த சாதியில் பிறந்தார் என்று ஏளன எகட்டியத்தோடு கேள்வி எழுப்பினாரோ அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பாராட்டுகிறார் சமூக வலைதளத்தில் பிரதமர். எனவே பிரதமர் இதற்கெல்லாம் துணை நிற்கிற காரணத்தால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்றுதான் இப்போது அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் பேசியிருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதை போல அவர் தனிப்பட்ட கூட்டங்களில் பேசியிருந்தாலும் முதலமைச்சருடைய கருத்து தானே, அது கட்சியினுடைய கருத்தாக எப்படி எடுத்துக் கொள்ளப்படும்? முதலமைச்சர் என்பவர் அந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்குமான முதலமைச்சராக இருக்க வேண்டும். நீங்கள் இந்துக்களுக்கு மட்டுமா முதலமைச்சர்? இல்லையே. பாரதிய ஜனதா கட்சியினருக்கு மட்டுமா முதலமைச்சர்? இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய போக்கு. எப்படி சொல்கிறார்கள் இப்போது நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் ஏன் என்று கேட்டால் எங்களுக்கு ஓட்டு போட்டீர்களா என்று கேட்கிறார்கள் அல்லவா? ஒரு மலிவான கேள்வி. அந்த கேள்விதான் அவர்கள் கட்சி முழுவதும் வியாபித்திருக்கிறது. அதனால்தான் அவர்கள் மனதிற்குள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், யார் நமக்கு வாக்களித்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நாம் அதிகாரம் பயன்பட வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் நம்முடைய திட்டங்கள் போய் சேர வேண்டும். இப்படி ஒரு எண்ணம் பாரதிய ஜனதா கட்சியில் கப்பி போயிருக்கிறது. அதைத்தான் அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பேசி இருக்கிறார். உண்மையிலேயே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அஸ்ஸாமினுடைய முதலமைச்சரினுடைய பேச்சு என்பது இந்த 4 மாநில தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்வினையை உண்டாக்கும். நீங்க எப்போதெல்லாம் அவதூறு பிரச்சாரம் செய்கிறீர்களோ, எப்போதெல்லாம் வெறுப்பை உமிழ்கிற பேச்சுக்களை பேசுகிறீர்களோ, அப்போதெல்லாம் நாட்டு மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்புகிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். ஒவ்வொரு முறையும் இது போன்ற பேச்சுக்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்காளர்களிடத்தில் கூட உங்களால் வாக்குகளை அறுவடை செய்ய முடியாமல் போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளாமலேயே நகர்வது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் பேராபத்து. எனவே இவர்கள் இப்படித்தான் பேச வேண்டும். இந்த பேச்சுக்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் மக்களிடத்திலே போய் சேருகிற போதுதான் மக்கள் இவர்களுக்கு எதிரான முடிவுக்கு வருவார்கள். எனக்கு தெரிய இந்த செய்தி நிச்சயமாக பேசுபொருள் ஆகும் என்றுதான் நான் உணர்கிறேன். இவர்கள் பேசி இருக்கக்கூடிய செய்தி சாதாரணமான செய்தி அல்ல. அவர்கள் என்ன, இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் இல்லையா முஸ்லிம்கள்? அவர்கள் இடத்தை விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்காக சிறப்பு சட்டங்களா? இந்த நாட்டை உருவாக்குவதற்கே உயிர் தந்தவர்கள் முஸ்லிம்கள் தானே. யாரிடத்திலே வெள்ளைய அரசு அழைத்த ஆலோசனையை கேட்டது? 3 நபர்களிடத்தில் தான் ஆலோசனையை கேட்டார்கள். ஒன்று, நிஜாமுகள் ஆங்காங்கே குறுநில மன்னர்களாக இருக்கிறார்கள், நவாபுகள் இருக்கிறார்கள். எனவே ஆற்காடு நிஜாமுகள் போன்ற நிஜாமுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம், அவர்களை அழைத்து பேச வேண்டும் என்பதற்காக ஹைதராபாத் நிஜாமை அழைத்தார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத், முஸ்லீம் லீக் தனிநாடு கேட்கிறது, முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கிறார். எனவே அவரையும் உள்ளடக்கித்தான் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். இப்படித்தானே வெள்ளை அரசு 3 நபர்களை பேச்சுவார்த்தை அழைத்தது. முகமது அலி ஜின்னா, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ஹைதராபாத் நிஜாம் என்ற 3 முஸ்லிம்கள் தான். நான் முஸ்லிம்கள் என்று அவர்களை அடக்கிவிடவில்லை.
ஜின்னா தனிநாடு கேட்டு போய்விட்டார், அவர் குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக இந்த இருவரும் இந்தியர்களாகத்தான் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றார்கள். ஆனால் பங்கேற்றவர்கள் யார்? முஸ்லிம்கள். அவர்கள் பங்கேற்றுத்தான் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், இந்த நாட்டை எப்படி வடிவமைக்க வேண்டும், சுதந்திரம் என்பது எப்படி பெறப்பட வேண்டும், எப்படி தரப்பட வேண்டும் என்பதை பேசி தீர்வு கண்டார்கள். அந்த இந்தியாவை தான் இன்றைக்கு நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. மாப்பிள்ளைமார்கள் புரட்சி என்பது கேரளாவில் எத்தகைய புரட்சி? எனவே வரிசையாக பட்டியல் போட்டு பார்த்தால் இஸ்லாமியர்கள் செய்த உயிர் தியாகம், இஸ்லாமியர்கள் செய்த இரத்த தியாகங்கள், இஸ்லாமியர்கள் தந்திருக்கக்கூடிய வியர்வை உழைப்புகள், இவை இந்திய சுதந்திரத்துக்கு ஏராளம் ஏராளம். நீங்கள் கோல்வாக்கர் போன்றவர்கள், சாவக்கர் போன்றவர்கள் வெள்ளையர்களினுடைய பூட்ஸ்களை நக்கி கொண்டிருந்த போது போராட்ட களத்தில் நின்று சுதந்திர இந்தியா பெறுவதற்கு போராடியவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிற போக்கை இந்த நாட்டு மக்கள் ரசிப்பார்களா? இப்போது நான் பேசியிருக்கிற செய்தி இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டு மக்கள் என்ன அதை குறித்தெல்லாம் சிந்திக்காதவர்களா? பாரதிய ஜனதா கட்சியினரை போலவே இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் இருந்து விடுவார்கள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நிச்சயமாக இந்த 4 மாநில தேர்தலில் இந்த செய்திகள் எல்லாம் எதிரொலிக்கும். இவர்கள் இப்படி பேசுவதுதான் நாட்டுக்கு நல்லது என்றே நான் கருதுகிறேன்.
பார்ப்போம். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. அரசியல் இதுக்கப்புறமா இது 4 மாநில தேர்தல், அதனுடைய நீட்சி, ஏற்கனவே சோதித்து அந்த ஃபார்முலாஸை கொண்டு வர போறாங்களா, இந்தியா கூட்டணி எப்படி அதை தடுப்பாட்டம் ஆட போகிறது, இதுக்கப்புறம் டிஃபென்ஸ் இல்ல அஃபென்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி போறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.